இன்னைக்கு நம்ம பார்க்குறதுன்னா பேசிக் அஸ்ட்ராலஜி. ஆஸ்ட்ராலஜியோட முதல் பகுதியை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இந்த ஆஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 பகுதிகளாக சொல்லலாம். ஒன்று வந்து பராசர முறை. நாம் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடியது இந்த பராசர முறைங்கிற ஜோதிட முறையை தான் நாம் பயன்படுத்தி வரோம். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இதை விட ரொம்ப அட்வான்டேஜான ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெயமுனி முறை, அந்த முறை. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாடி முறை, இப்படி ஒரு 3 முறைகள் இருக்குது. இந்த பேசிக் ஆஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் நாம் முதல்ல பார்க்க போகிறது எந்த முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராசர முறை. அதாவது ஜோதிடத்தில் உள்ள அடிப்படையான விஷயங்களை பற்றி தான் இனி வரக்கூடிய நம்ம பதிவுகளில் பார்க்க போகிறோம். இனி நாம பதிவுக்குள்ள போகலாம். ஒரு ஜாதகத்தை நம்ம கணிக்கணும்னா நாம் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு ராசி, அந்த ராசியோட தன்மை, அதை பற்றி தான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த ராசியை பற்றி நம்ம A to Z தெரிஞ்சாதான் ஒரு ஜாதகத்தை நம்ம பலனை எடுக்க முடியும். இந்த ராசி பற்றி தெரியாம நாம் ஜாதகத்தில் பலன் எடுக்கவே முடியாதுங்க. ஆன்மீகமும் சரி ஜோதிடம் சரி வெவ்வேறான இல்லை, இரண்டும் ஒரு நாணயத்தோட இரண்டு பக்கங்களை போன்றுதான் ஜோதிடம், ஆன்மீகம், மாந்திரிகம், தாந்திரிகம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. அந்த காலத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு ஆயுர்வேத மருத்துவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடம் தெரியும், அவங்களுக்கு மாந்திரிகமும் தெரியும். அதாவது ஜோதிடத்துல படி ஒருடைய கிரகங்களை அலசி ஆராய்ஞ்சி அந்த யோகமான நிலை வந்திருக்கா பல அம்சங்களை பார்த்த பிறகுதான் சிகிச்சை அளிப்பாங்க. ஜோதிடம், ஆயுர்வேதம், மாந்திரிகம் இந்த மூணுமே ஒன்றோட ஒன்று தொடர்புடையது. இன்னைக்கு கூட நீங்க கேரளாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு ஜோதிடம் தெரியும். ஜோதிடம் மட்டும் இல்லை, அவங்கள பலருக்கு ஆயுர்வேதம் மற்றும் மாந்திரிகம் தெரிஞ்சவங்களாக தான் இருக்காங்க. இது நிதர்சனமான உண்மையும் கூட. முதல்ல வந்து நீங்க ராசியில் எடுத்தீங்கன்னா ராசியில ஒரு ராசி சக்கரம் எடுத்தீங்கன்னா முதல் ராசியா வர்றது எது பார்த்தீங்கன்னா மேஷ ராசி தான் முதல் ராசியா வருது. அடுத்து ரெண்டாவது ரிஷபம், அதை தொடர்ந்து மூணாவது ராசியா வருவது மிதுனம், நாலாவது ராசியா வருவது கடகம், அஞ்சாவது சிம்மம், ஆறாவது கன்னி, ஏழாவது துலாம், எட்டாவது விருச்சிகம், ஒன்பதாவது தனுசு, பத்தாவது மீனம், மன்னிக்க எட்டாவது விருச்சிகம், ஒன்பதாவது தனுசு, பத்தாவது மகரம், 11வது கும்பம், 12ஆவது மீனம். இந்த ராசிகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராசிகளை ஒற்றைப்படை எட்டப்படை இனி ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. இன்னொரு வகையாக இதை சொல்றாங்க, ஆண் ராசி பெண் ராசி இதை சொல்றாங்க. முதல்ல இந்த மேஷ ராசி நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த மேஷம் வந்து ஆண் ராசி ஆகும். ரெண்டாவது ரிஷபம், இந்த ராசி வந்து ஒரு பெண் ராசி. சரி, அடுத்தது மூணாவது மிதுனம், இது வந்து ஒரு ஆண் ராசி. அடுத்தது நம்ம பார்க்க போறது கடகம். கடகம் இது வந்து ஒரு பெண் ராசி.
அடுத்தது பார்க்குறது சிம்மம், இது வந்து ஒரு ஆண் ராசி. அடுத்த வர்றது கன்னி, இது ஒரு பெண் ராசி. அடுத்ததாக வர்றது பார்த்தீங்கன்னா துலாம், இது ஒரு ஆண் ராசி. அடுத்த வர்றது விருச்சிகம், இது ஒரு பெண் ராசி. அடுத்தது வர்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு, இது ஒரு ஆண் ராசி. அடுத்த வர எது பார்த்தீங்கன்னா மகரம், இது ஒரு பெண் ராசி. அடுத்து வர பார்த்தீங்கன்னா கும்பம், இது வந்து ஒரு ஆண் ராசி. அடுத்த வர பார்த்தீங்கன்னா மீனம், இது வந்து பெண் ராசி. இனி இந்த 12 ராசிகளை ஆண் ராசி பெண் ராசின்னு பிரிச்ச மாதிரி இன்னொரு வேறு சொல்றாங்க. அதாவது ரெட்டை ராசி ஒற்றைப்படை ராசிகள். இந்த ரெட்டை அப்படின்னா என்ன கேட்குறீங்களா? ரெட்டை ராசினா ஒண்ணுமே இல்லைங்க, பெண் ராசிகள் அனைத்துமே இரட்டைப்படை ராசி. நீங்க ஆண் ராசிகளா இங்க எதையெல்லாம் நாம சொன்னோமோ அந்த ராசி அத்தனையுமே ஒற்றைப்படை ராசிகள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே கீழே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ணா அர்ப்பணம்.